ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் நாகர்கோவில் ஸ்டைலில் தான் நெத்திலி மீன் குழம்பு செஞ்சேன். அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். எனக்கு தேங்காய் தண்ணி வேணுங்கிறதுனால புது தேங்காய் உடைக்க ஆல்ரெடி என்கிட்ட அரை மூடி தேங்காய் இருக்குது. அரை மூடி தேங்காவை துருவி தனியாக வச்சுருக்கேன். தேங்காய் கண்டிப்பாக வேணும். மீன் குழம்புனாவே தேங்காய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வறுத்து அரைச்சோம்னா சீக்கிரம் கெடாது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுக்கிறதுக்கு நான் மிளகு, வெந்தயம், சின்ன உள்ளி, பூண்டு, மல்லி, வத்தல் பொடி, கருவேப்பிலை போட்டு நல்லா மையாக வறுத்துக்கிட்டேன். அந்த ரிலையன்ஸ் மார்ட்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் மல்லி இலையும் கொஞ்சம் புதினா இலையும் வாங்கிட்டு வந்தேன். மல்லி இலை சாம்பாருக்கெல்லாம் போடலைன்னா ஏதோ ஒரு இன்னும் குறவா இருக்கிற மாதிரியே நமக்கு தோணும். மசாலா நல்லா அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். நம்ம இன்றைக்கி மண்பானையில் தான் மீன் குழம்பு செய்ய போகிறோம். நாகர்கோவிலில் மோஸ்ட்லி எல்லோரும் சட்டியில் தான் மீன் குழம்பும் வைப்பாங்க, சோறும் சட்டியில் தான் வைப்பாங்க. மசாலா கூட கொஞ்சம் தக்காளி சேர்க்கணும், ஒரு தக்காளி, அது போக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துனா டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சில மக்கள் ஃபைனலாக தாளிப்பு விடுவாங்க, பட் நான் விடலை. சைடில் ரைஸும் வச்சுருக்கேன். சைட் டிஷ்ஷாக நான் வந்து கேரட்டும் பீன்ஸ் பொரியலும் செய்யலான்னு சொல்லிட்டு கேரட்டும் பீன்ஸும் கட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் 6 நாளும் மீன் குழம்பு இருக்கும். மீன் குழம்பு இல்லாத வீடே இருக்காது. சண்டே மட்டும் அதுக்கு லீவ் விடுவாங்க. மேபி சண்டே நான்வெஜ் எடுக்கிறதுனால இருக்காது. மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லா குழம்புக்கும் தேங்காய் இருக்கும். பருப்பு, ஈவன் பருப்பு குழம்புக்கு கூட தேங்காய் போடுவாங்க. சட்டியில் மீன் குழம்பு வைக்கும்போது எப்பவும் தண்ணி அதிகமாக வைக்கணும். ஏன்னா அடுப்பை ஆஃப் பண்ணாலும் சட்டியில் சூடு இருக்கும். மீன் குழம்பு நல்லா வற்றினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த நெத்திலி மீனை ஆட் பண்ணிக்கலாம். போட்டதும் குழம்பு ரொம்ப வந்து கடையக்கூடாது, ஏன்னா மீனெல்லாம் கொல கொலன்னு ஆயிரும். பொரியலுக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சள், தேங்காய், ஜீரகம் இவ்வளோ போட்டு கொர கொரன்னு லைட்டாக ஒரு ட்ரு ட்ரு அடித்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு தாளிப்பு கொடுத்தேன். கையோட மாவும் அரைச்சேன். இன்றைக்கி நான் வந்து 4:1 ரேஷியோ தான் வந்து ஆட் பண்ணேன், அரிசியும் உளுந்தும். எங்கள் அத்தை வீட்டிலேருந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் வெள்ளரிக்காவும் கொண்டு வந்தேன் குழம்புக்கு. இது ரெண்டும் வீட்டில் விளைஞ்சது. கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே கொண்டு வந்தேன், ஆயில் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஹேருக்கு.